அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. நம்ம பணம் சேருவதற்கு, செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்குன்ட்டு நிறைய விதமான வழிமுறைகள் வந்து கையாளுறோம். அதில் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது, பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாமே வந்துட்டு நம்ம செய்வோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உடனேவே நல்ல ரிசல்ட்டு கிடச்சிரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தாமதமாயிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய முற்பிறவி கர்ம வினை பயன்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன வாழ்க்கை முறைகளை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள்னு சொல்லும் இல்லையா, மணி பிளாக்கேஜஸ், அதெல்லாம் வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பெண்கள் தினந்தோறும் ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் காலையில் எழுந்த உடனே நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், எல்லா நாளும் செய்யலாம். இப்போ நடுவில் 1-2 நாட்கள் செய்யலைன்னா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அதெல்லாம் பரவாயில்ல. உங்களுக்கு எப்பப்போவெல்லாம் ஞாபகம் இருக்குதோ அப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாவே போதும். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது அதுக்கு அதிகப்படியான பலன் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் எளிமையான இந்த மெத்தட்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் இப்போ நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக நம்மளுடைய உள்ளங்கையை வந்துட்டு பார்ப்போம். அந்த மாதிரி உள்ளங்கையை நீங்கள் பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தைகளை சொல்லி உங்களுடைய நாளை வந்து தொடங்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சௌகரியம், ஐஸ்வர்யம். சௌகரியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தோட தொடர்புடைய ஒரு வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லாங்க. அதே போல் ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது செல்வ செழிப்புக்கான வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லலாம்.
மனித வாழ்க்கையில் ஆரோக்கியம், செல்வ செழிப்பு ரெண்டுமே வந்து ரெண்டு கண்கள் மாதிரி. வெறும் ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுவோம், ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வரோம் இல்லையா, அதெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு நீங்கள் அங்கேயே வந்து முகம் கை கால்லாம் வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் மறக்காமல் முதல்ல வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து குடிங்க. முதல் வேலையாக நீங்கள் காலையில் எழுந்ததும் கொஞ்சம் அந்த ஒரு டம்ளர் தண்ணின்னு கூட இல்லை, ஒரு கால் டம்ளராவது நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது நல்லது. சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு கால் டம்ளராவது முதல்ல நீங்கள் தண்ணீரை வந்து உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ எப்படியும் காலம்பரை எழுந்து முடிச்சது நம்ம இப்படி உள்ளங்கை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுவோம். சொல்லி முடிச்சுட்டு நம்ம பாத்ரூம்லாம் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக தண்ணியை வந்து கைகளால் எடுப்போம், நம்மளுடைய முகத்தை வந்து கழுவுவோம். இது வந்து டீஃபால்ட்டாக பண்ணிடுவோம். ஏன்னா தண்ணீரை தொடருது அப்படிங்கிறது அவசியம். இப்போ அந்த மாதிரி வந்து பண்ணிடுவீங்க. அதே போல் இந்த தண்ணீரை நம்ம உள்ளுக்குள்ளாரையும் வந்து செலுத்தணும். அதுக்காக தான் நம்ம அரை டம்ளர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ வந்துட்டு கொஞ்சம் நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இதை பண்ணிடுங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் கல்லுப்பு ஜாடியில் கல்லுப்பு கொட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் உங்களுடைய வலது உள்ளங்கையை வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சிட்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும், செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். உள்ளங்கையில் வச்சுக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஜாடி வந்து சின்னதாக தான் இருக்குது, எங்கள் கையை உள்ளே விட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஓரளவுக்கு அது மேலே கவர் பண்ண மாதிரி வச்சுட்டாவது இது போல் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்தது உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் எப்பவும் போல் வந்து தொடங்கிடலாம். இப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள்னு மொத்தம் உங்களுக்கு நான் 3 சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து உள்ளங்கையை பார்த்த மாதிரி 2 வார்த்தையை வந்து சொல்ல சொல்லியிருக்கேன். அடுத்தது தண்ணீரை வந்து தொடணும், அதே போல் தண்ணீர் வந்து குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல்லுப்பு ஜாடியில் கை வச்சு பணவரவு அதிகரிக்கணுங்கிற வார்த்தையை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். இதெல்லாம் செய்யணும். செய்யவே கூடாது அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது வந்து நம்ம காலையில் எழுந்ததும் இந்த புளி இருக்குது இல்லையா, சமையல் அறையில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த புளி, அதை வந்துட்டு நம்ம கையால் வந்துட்டு தொடக்கூடாது. உங்களுக்கு மற்ற வேலைகள் என்ன இருந்தாலும் நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். ஆனால் இந்த புளியை பயன்படுத்தி செய்கிறத மட்டும் நீங்கள் காலையில் எழுந்ததும் வந்துட்டு பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா இது பார்த்திங்கன்னா கரைந்து போகக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது நம்ம புளியை வந்து கையால் வந்து அப்படி கரைச்சி தான் வந்துட்டு சமையலுக்கு வந்து பயன்படுத்துவோம். இது வந்து நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை வந்து கரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம புளியை வந்துட்டு காலையில் எழுந்ததும் தொடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இது ஒரு தரித்திரத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. அதனால் இதை நம்ம தொடாமல் இருக்கிறது நல்லது. இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி மற்றதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு சமையலுக்கான வேலைகளெல்லாம் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கும்போது நீங்கள் தாராளமாக வந்துட்டு எடுத்துக்கலாம். முதல் வேலையாக ஒவ்வொருத்தவங்க போனதும் சரி இன்றைக்கி ரசம் செய்யலான் இருக்கோம், புளிக்குழம்பு வைக்கலான் இருக்கோம், அதனால் புளியை வந்து எடுத்து தண்ணீரில் போட்டுடலாம், கரைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வச்சுருப்பாங்க இல்லையா? அது கரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஊறணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கீங்க, எழுந்த உடனேயும் இந்த மாதிரி ரசம் சம்மந்தப்பட்டது பண்ணுற மாதிரி இருந்தால் புளியை தண்ணிக்குள்ளே போடுவீங்க அப்படிங்கும்போது இன்னையிலேருந்து நீங்கள் அதை வந்துட்டு செய்யாதீங்க, சரிங்களா? மற்ற வேலைகள் செஞ்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் புளியை கையால் தொட்டு தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. எழுந்த உடனே முதல் வேலையை இதை வந்துட்டு நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொன்னதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான டிப்ஸு தான். ஆனால் இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக வீட்டில் செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். முன்ன இருந்த நிலைமைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லன்ட்டு நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.